இதை பண்ணது வந்து டிஎம்கே தான் அப்படின்னு சொல்லி பல மக்கள் வந்து அவங்களோட சந்தேகத்தை வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கூட ஓரம் வச்சிருங்களேன். இந்த ஜ முதல்ல ஜேர்னலிசம்னு ஒன்று இருக்காங்க. இந்த மீடியா சேனல்லாம் பார்த்து மக்கள் காரி துப்பணும். ஒரு ஒரு மீடியா சேனலும் ஒரு ஒரு ஓனரு, அந்த ஓனருக்கான ப்ரொபகேண்டா, எல்லா சேனலும் ப்ரொபகேண்டா. அதாவது விஜய்க்கு சப்போர்ட்டாக இல்லை வந்து ஆப்ஜெக்டிவாக ஜென்ரலாக விஜயை ரொம்ப தாக்காமல் இது வந்து ஒரு விபத்து அப்படின்னு காட்டுற சேனல் உட்பட அவங்க வந்து யாராக இருப்பாங்க? ஒன்று அப்போசிஷன் பார்ட்டியாக இருப்பாங்க, இல்லை பிஜேபி ஓண்டாக இருப்பாங்க, இல்லை இங்கே ரூலிங் பார்ட்டியோட ஓன்டு மீடியா சேனல்ஸ்லாம் வந்துட்டு விஜயை போட்டு தாக்க, அவ்வளோதான் இவனோட கரியரே முடிச்சிடுறோம், இதுக்கப்புறம் வந்து எவனா நம்மளை கேள்வி கேட்கறது, நம்ம தான் இங்கே அப்படின்ற அந்த ப்ரொபகேண்டாவை இது பண்ணுறாங்க மக்கள். சோஷியல் மீடியா மட்டும் இல்லைன்னா யோசிச்சு பாருங்களேன், மக்களை வந்து சிந்திக்கவே விடக்கூடாது. நான் சொல்கிற ப்ரொபகேண்டாவை தான் திரும்பி திரும்பி போட்டு போட்டு நீங்கள் எல்லாருமே நம்பணும் அப்படின்றது வந்து ரொம்ப சீப்பாக கேவலமாக இருக்குது. நான் வந்து மீடியா படிச்சிருக்கேன், மீடியா ஸ்டூடெண்ட் நான், எனக்கு தெரியும் இவங்களோட இந்த என்ன அஜெண்டா செட் பண்ணுறாங்க, என்ன என்ன நரேட்டிவை வந்து செட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஒருத்தருமே ஒரு ஒரு ப்ரோபகேண்டா. ஒரு நியாயமான நேர்மையான ஜேர்னலிஸ்டோ ஜேர்னலிசமும் இங்கே கிடையாது. ஜேர்னலிஸ்ட் இருந்தாலுமே அவனுக்கு அதை எங்கே போய் சொல்லுவான், யார்கிட்ட பேசுவான்னு கேட்டால் திரும்பி சோஷியல் மீடியாவுக்கு தான் வரணும். ஏன்னா மெயின் ஸ்ட்ரீமில் அதுக்கான இடமே இல்லை. எல்லாமே வந்து வியாபாரமாக்கப்பட்டது. எல்லாருமே வந்துட்டு ஒரு ஒரு கட்சிக்காரனோ ஒரு ஒரு பின்னாடி பின்னாடி ஒரு ஒருத்தர் வந்து வாங்கி வச்சுருக்காங்க. எதுக்கு? ப்ரொபகேண்டாக்காக. இப்போது இந்த இந்த விஷயத்துக்கான மக்கள் சந்தேகங்களாக வைக்கிற சில ஃபேக்ட்ஸை வந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சில ஆதாரங்களை வந்து நான் சொல்கிறேன். ஆதாரங்கள், அதாவது சவுக்கு சங்கர் இருக்கார்ல, அவரை வந்து அவர் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக நிறைய கேள்வி கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கையை உடச்சி விட்டாங்க. கையை உடச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்துட்டு வெளியில் அவரை கூட்டிகிட்டு வரும்போது ஃபுல்லாக பெண்கள் கூட்டம் அப்படியே தொடப்பத்தெல்லாம் கையில் வச்சுட்டு வந்து நாங்கள் வந்து அதுவும் கஞ்சா கேஸ் போட்டு உள்ளே தள்ளிடுறாங்க அவரை. கூட்டம் எதுக்குன்னா வந்து நாங்கள் இவரை எதிர்த்து போராட்டம் பண்ணுறோம் அப்படின்னு நியூஸ்லலாம் உடனே போடுறான், பெண்கள் வந்து போராட்டம் கஞ்சா சங்கரை எதிர்த்து அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் யூடியூப்பில் வந்து இல்லை சோஷியல் மீடியாவில் வந்து அங்கே நேரில் போய் கேட்குறாங்க அந்த பெண்கள் கிட்ட, ஏம்மா யாரை எடுத்து எதிர்த்துமா போராட்டம் பண்ண வந்திருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு பேரே சொல்ல தெரில, எதுக்கு வரோம் எதாவது தெரியல. எல்லாம் கேட்டால் செட்டப்பு, எதுக்கு மீடியாவில் காமிச்சு அடித்தட்டம் அடிப்படை அடிப்படையான மக்கள் எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேருதுல பட்டி தொட்டி எல்லாருக்கும், அவங்கக்கிட்ட திருப்பி போட்டு போட்டு காமிச்சு ஒரு மனுஷனை, அது பேர் தான் என்ன சொல்லுவாங்க, cancel culture, cancel culture framing. அப்போ வந்து அது திருப்பி திருப்பி போடும்போது அது என்ன ஆகும், மக்கள் மைண்டில் வந்து ஓ இதுதான் போல அப்படின்னு சொல்லி போட்டு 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 அதே சவுக்கு சங்கர் வீட்டில் வந்துட்டு ரவுடிகளை விட்டு அவங்க அம்மா வந்து தனியாக வீட்டில் இருக்கும்போது போய் மிரட்டியிருக்காங்க. பட் அதெல்லாம் நியூஸில் திரும்பி திரும்பி போடலையே, ஏன் போடல? கேட்டால் வந்து அது ஏதோ சரி அவரை விடுங்க, நீங்கள் திருப்பி இங்கே விஷயத்துக்கு வாங்க. இங்கே வந்து மக்கள் வந்துட்டு என்னென்ன சந்தேகங்களை வைக்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு பவர் கட்டு. முதல்ல நீங்கள் வீடியோவில் பாருங்கள், தெளிவாக பாருங்கள். விஜய் வாகனம் அங்கே வந்து நின்ன உடனே வந்து பவர் கட்டு, அதுக்கப்புறம் வந்து ஜென்ரேட்டர் வயரும் கட்டை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸ்.